நாய் வாய் வைத்த பாத்திரத்தை ஏழு முறை கழுவ வேண்டும் என்று சொல்லும் மார்க்கத்தில் நாய் வேட்டையாடியதை உண்ணலாம் என்று அனுமதிக்கப்பட்டது ஏன்? அதாவது மார்க்கத்தில் ஒரு பாத்திரத்தில் வந்து நாய் வாய் வச்சிருச்சுன்னு சொன்னால் அதை ஏழு முறை கழுவுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனுடைய வாய் வைக்கிறது அவ்வளோ கடுமையான விஷயமாக இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டு இருக்கும் பொழுது அந்த நாயை கொண்டு வேட்டை வேட்டையாடிட்டு வந்ததை சாப்பிடலாம்னு சொன்னால் வேட்டையாடும்போது அது நாக்கை வைக்கத்தானே செய்யும், வாய் வைக்கத்தானே செய்யும். வேட்டையாடுறோம் என்று சொன்னால் வேட்டையாடப்படக்கூடிய அந்த முயல் அது மாதிரியான பிராணிகள் மீது அது கடிச்சிக்கிட்டு வந்துச்சுன்னு சொன்னால் அதில் வாய் வைக்கக்கூடிய நிலைமை வருது. அப்போ ரெண்டு முரணாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இந்த நாய் வேட்டையாடுறதை பற்றி முதல் எடுத்துக்கிடுவோம். வேட்டையாடுவதை, நாய் மூலம் வேட்டையாடுவதை பற்றி திருக்குரான் தெல்ல தெளிவாக அனுமதிக்கிற ஒரு விஷயம். இந்த வாயை பாத்திரத்தை கழுவுற ஹதீஸில் தான் வருது. முதல்ல குரானில் என்ன சொல்லணும்னு வச்சுக்கணும். குரானில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், நீங்கள் ஒமா அல்லம் தும் மினல் ஜவாரிஹி மு கல்லிபீன து அல்லி மூன ஹுன்ன மிம்மா அல்லமக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தந்தவாறு நாய்களுக்கு நீங்கள் பயிற்சி அளித்திருக்கிறீர்களே, அவை வேட்டையாடி கொண்டு வந்ததையும் நீங்கள் உண்ணலாம் அப்படின்னு சொல்லி அஞ்சாவது சூறாவில் நாலாவது வசனத்தில் இருக்கிறது. அப்போ நாய் வந்து ஒரு முயலையோ ஏதோ ஒரு பிராணியை பிடித்து கொண்டு வருது என்று சொன்னால் அது நமக்கு ஹலால் என்று சொல்லப்படும். அது அதை போட்டு ஏழு முறை கழுவுங்கள் என்றோ அதுக்கு ஒரு கடுமையான ஒரு நிலைப்பாட்டை சொல்லாமல் நீங்கள் சாப்பிடுங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஃபஸ்ட்டு விஷயம். அதே நேரத்தில் வந்து இந்த நாய்கள் வந்து எல்லா நாய்களுக்கும் இந்த சட்டம் கிடையாது. பயிற்றுவிக்கப்பட்ட நாய், நாய்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன மாதிரி பயிற்சி கொடுக்குறோமோ அந்த பயிற்சியை வந்து ஈஸியாக வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஜீவன் தான் நாய் என்பது. அப்போ நாய்க்கு வந்து என்ன செய்வாங்கன்னா வேட்டையாடுவதற்கு ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னு சொன்னால் ஒரு முயலை பிடிச்சின்னு சொன்னால் அது அது தனக்குன்னு பிடிக்காது, கடிக்காது, அதை சாப்பிட ஒரு முயற்சி பண்ணாது. அப்படியே கொத்தா பிடிச்சிக்கிட்டு வந்து பல்லுப்படாமல் கொண்டு வரும்ல, அந்த மாதிரி கொண்டு வந்து அந்த முதலாளிகிட்ட வந்து கொடுத்து கொடுத்துரும். எப்போ கொடுக்கும்னா பயிற்சி கொடுத்துருந்தா அதுக்கு நமக்கு வேறு தருவான் இவன், நம்மளை முதலாளி கவனிச்சிக்கிறவாங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்கும் பொழுது அதை புடின்னு கை நீட்டுவான், போய் பிடிச்சிட்டு ஒடியாந்துரும். அப்போ இந்த நாய் வந்து வேட்டையாடிட்டு வர்றதுங்கிறதுக்கு அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லி மூன ஹுன்ன மிம்மா அல்லமக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தந்த அடிப்படையில் அதற்கு நீங்கள் கற்பித்திருக்கிறீர்களே அந்த பிராணிகள் வேட்டையாடியது. அப்போ வேட்டையாடுவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்ட நாய்களாக இருக்கணும். பயிற்சி அளித்தல்னால முக்கியமான பயிற்சி என்னன்னு கேட்டால் அது உனக்கு எடுத்துக்கிறத எனக்கு கொண்டாந்து கொடுங்கிறதான் முதல் பயிற்சி. நாய்க்கு உள்ள முதல் பயிற்சி என்னது? நீ வேட்டையாடுறது உனக்கு கிடையாது, எனக்கு தான், எனக்காகத்தான் நீ வேட்டையாடுகிறாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதுக்கு பயிற்சி அளிக்கப்படுது. அப்படிங்கும் பொழுது வாய் வைத்தல் என்பது ஒரு பெருசாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை ஒன்று. ரெண்டாவது வந்து அது வாய் வைத்து ஒரு பிராணியை பிடிச்சிட்டு வந்தாலும் நம்ம அதை அறுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு தானே சாப்பிடுவோம். அது வாய்ப்பட்ட இடம் இருந்தாலும் மேலே முடி அதெல்லாம் இருக்கும்ல, அதைத்தான் நம்ம அதை சாப்பிட மாட்டோமே. அது கழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயத்திலான இருக்கிறது, உள்ளே உள்ள இறைச்சியை தானே சாப்பிட்றோம். அப்படி இருக்கிறதுனால நாய் வாய் வைத்த பாத்திரத்தை கழுவணும் என்கிற ஒரு விஷயத்துக்கு இது முரணாக வராது. ஏன்னு கேட்டால் இதில் தோலையே உரிச்சிடுறோமே, அந்த முயல் முயலோ ஏதோ ஒரு பிராணி கொண்டு வந்து அதனுடைய தோ முடியோட உள்ள அந்த தோல் பகுதியெல்லாம் நீக்கிட்டு தானே நம்ம சாப்பிட்றோம். அதனால வந்து அதை வாய் வாய்த்தல்ங்கிறது அந்த இறைச்சியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. அது ஃபஸ்ட்டு விஷயம். அப்போ நாய் வாய் வைத்த பாத்திரங்களை கழுவணுங்கிற ஒரு சட்டம் இருந்தாலும் அந்த வேட்டையாடுவதற்கு அது பொருந்தாது. ஏன்னா வேட்டையாடுறதுல வந்து அந்த வாய் வைத்தல் என்பதோ தண்ணி மாதிரி ஊடுருவிக்கு போகிற போகக்கூடிய ஒரு அம்சமோ இல்லாத காரணத்தினால அதுக்கும் இதுக்கும் முரண் கிடையாது.